சென்னை தண்டையார்பேட்டை காமராஜர் நகரில் ரூபாய் 39.30 கோடி செலவில் 96 குடியிருப்புகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி வாயிலாக திறந்து வைக்கும் அந்த காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, விவரங்கள் என்ன?
வணக்கம். அச்சக பணியாளர் குடியிருப்பினை தமிழ்நாடு முதலமைச்சர் காணொலி காட்சி வாயிலாக தற்போது திறந்து வைத்திருக்கிறார். சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறையில் பணிபுரியும் பணியாளர்களுக்காக சென்னை தண்டையார்பேட்டை காமராஜர் நகரில் 39 கோடியே 30 லட்சம் ரூபாய் செலவில் நவீன வசதிகளுடன் கூடிய 96 குடியிருப்புகளுடன் கட்டப்பட்டுள்ள தமிழ்நாடு அரசு அச்சக பணியாளர் குடியிருப்பினை தமிழ்நாடு முதலமைச்சர் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள், தலைமைச் செயலாளர், துறை சார்பான செயலாளர்கள் உள்ளிட்ட தமிழ்நாடு அரசின் முக்கிய அதிகாரிகளும் பங்கேற்றனர்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி நந்தினி. புதிய குடியிருப்புகளை காணொலி காட்சி வாயிலாக சென்னை தலைமை செயலகத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். தமிழ்நாடு அரசு அச்சக பணியாளர் குடியிருப்பினை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். சென்னை தலைமை செயலகத்தில் திறந்து வைத்திருக்கிறார். அதனை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறையில் பணிபுரியும் பணியாளர்களுக்காக புதிய குடியிருப்பினை சென்னை தலைமை செயலகத்தில் இருந்து காணொலி காட்சி வாயிலாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்திருக்கிறார்.
தமிழ்நாடு அரசின் எழுதுபொருள் மற்றும் அச்சுத்துறை சார்பில் சென்னை தண்டையார்பேட்டை காமராஜர் நகரில் ரூபாய் 39.30 கோடி மதிப்பில் 79,000 சதுர அடி பரப்பளவில் இக்கட்டடம் அமைக்கப்பட்டுள்ளது. இக்கட்டடத்தில் ஒவ்வொரு குடியிருப்பிலும் 450 சதுர அடி பரப்பளவில் பல்நோக்கு அறை, சமையலறை, குளியல் அறையுடன் கூடிய ஒரு படுக்கை அறை ஆகிய உள் அமைப்புகளுடன் ஒரு தளத்திற்கு 16 குடியிருப்புகள் வீதம் 6 தளங்களில் மொத்தம் 96 குடியிருப்புகள் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் குடியிருப்புகளுக்கு தேவையான 4 மின்தூக்கிகள், அவசர கால வெளியேறும் படிக்கட்டு உட்பட 3 படிக்கட்டுகள், இரு சக்கர மற்றும் 4 சக்கர வாகனங்கள் நிறுத்தும் வசதி, மாற்றுத்திறனாளிகளுக்கென சாய்வு தள வசதி, CCTV மற்றும்